ஆமாம் ஆமாம், ப்ளீஸ்மா, எனக்காக கொடுமா, காசு கொடுமா. இந்த ஒரே ஒரு தடவை நியூ இயரை செலிப்ரேட் பண்ணியே ஆகணுமா.
நான் முதல்ல உன்னை என்ன சொன்னேன்? ஹேர் கட் பண்ணிட்டு வர சொன்னல. ஆ, என்னடா இப்படி முடி வளர்த்து வச்சிட்டு இருக்க? பள்ளிக்கூட போகிற பையன் மாதிரியே இருக்க, ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கிறான். பாரு, காது கீழே முடி வளர்த்து தொங்கிட்டு இருக்க. உனக்கு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணணுமா? டே கவினே, அம்மா அப்படி தான் காசு கொடுக்காது. என்கிட்ட பாக்கெட் மணி இருக்கு, நான் கொடுக்குறேன். நீ போய் பெரிய கேக்காக வாங்கிட்டு வா. நம்ம நியூ இயர் செலிப்ரேட் பண்ணியே தீரும். என்னடி எப்போ பாரு எகிட்ட எடுத்து பேசிட்டு இருக்க? உனக்கு எது காசு? உங்கள் கையில் காசு இருந்தால் என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. ஒழுங்கா போய் கம்முன்னு படிச்சு தூங்குங்க. அம்மா ப்ளீஸ்மா, ஏன் அப்படி டார்ச்சர் பண்ணுற? நியூ இயர் அதுமா கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாதான் அடுத்த வருஷம் ஜாலியாக போகும். இல்லைன்னா மட்டும் போகவே போகாதா? அப்படியே ஸ்டாப் ஆயிருமா? யார்கிட்ட இந்த கதையெல்லாம் விடுற? ம், தேவையில்லாமல் காசு செலவு பண்ணிட்டு எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. இதை பாருமா, இப்போ மட்டும் நீ பர்மிஷன் கொடுக்கல நான் அப்பா கிட்டே சொல்லிடுவேன். நான் உங்கள் அப்பா கிட்டே கேட்டுக்கிறப்போ. டே நிக்ஷனே, வாடா நம்ம போய் அப்பா கிட்ட பேசிடலாம்.
ம் சரிக்கா. அப்பா எங்கே இருக்காங்க? அப்பா மட்டும் நம்ம சொன்ன ஓகே சொல்லிடுவாரா? திட்டமாட்டாரா? கேக் வாங்கி கொடுப்பாரா? நம்ம நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலாமா?
எல்லாத்தையும் என்கிட்ட கேட்காதடா, வா போய் பேசுவோம் டேடி கிட்ட. போடி போ. உங்கள் அப்பாவை வச்சு என்ன நீ சமாளிக்கலான்னு பார்க்குறியா? ம், எந்த அளவுக்கு ஆடுறீங்களோ ஆடுங்க. ஒழுங்காக படிக்கிறது இல்லை, எப்போ பாரு விளையாட்டு விளையாட்டு விளையாட்டே தான்.
நான் சொல்கிற வேலையை சீக்கிரம் முடிச்சுட்டே என்ன சொல்லுப்பா. இது வரைக்கும் ரொம்ப லேட் பண்ணாத, சரியா?
அட என்னங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாம் கேக் வேணும், காசு கூட அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. காசு இல்லாத சமயத்தில் எங்கிட்ட போய் காசு போட்டு கேக் வாங்கி கொடுக்குறது? அது பெரிய கேக்காக தான் வேணுமா? உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, அதெல்லாம் வேணாம்னு சொல்லிடுங்க.
அட பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேக் வெட்டணும்னு ஆசைப்படுதுங்கன்னா விட்டுட்டு வாயே. அதுக்கு எதுக்கு கத்திட்டு கிடக்கிறப்ப வீட்டில்?
ஓ அப்படியா? வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுறதுக்கே காசு இல்லை, இதில் உங்களுக்கு கேக் வேறு.
அது நம்ம பிள்ளைங்களுக்கு தெரிய வேணாம் சாவி, சரியா? காசு தானே, இருக்கிறத வச்சு ஒரு சின்ன கேக்காக வாங்கி வெட்டிட வேண்டியது தானே. எதுக்கு தேவையில்லாம பிள்ளைங்களை போட்டு நியூ இயர் அதுவுமா திட்டிகிட்டு இருக்க? அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு.
ஆமாம், இப்படியே நீங்கள் இடம் கொடுத்து இடம் கொடுத்து தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, நாங்கள் இந்த வருஷம் கேக் வெட்டி ஆகணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா. ஒரு பெரிய கேக் இல்லைனாலும் சின்ன கேக்காவது நாங்கள் வாங்கிக்கிறோமே. நீங்கள் காசே தர வேணாம், எங்ககிட்ட பாக்கெட் மணி இருக்குது. நீங்கள் கொடுத்த மணியெல்லாம் நான் சேர்த்து வச்சுருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் அதிலே வாங்கி என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நாங்கள் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அம்மா பாரு திட்டிகிட்டே இருக்கோம், இப்போ பாரு.
ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா, அம்மா கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டியே ஆகணும். அப்போ தான் நியூ இயர் ஃபுல்லாக ஜாலியாக இருக்கும். சரிம்மா சரிம்மா, உங்கள் அம்மா எதுவும் திட்ட மாட்டா, அவளை நான் பார்த்துக்கிறேன். சரியா? நீங்கள் ஜாலியாக கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏய் ஜாலி ஜாலி, அப்பா ஓகே சொல்லிட்டாரே. மம்மி உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதே, வாக்க போவோம்.
டே நிக்ஷன், என்ன கொஞ்ச நேரம் இங்கே இருந்தோம் அம்மா கண்ட மணிக்கு திட்ட ஆரம்பிச்சிடும், ஓடிடு. நம்ம போய் கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணுவோம். நீங்கள் பண்ணுறதுல கொஞ்சம் கூட சொல்லிடுங்க சொல்லிட்டேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பசிக்குது, போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா.
சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. வேணா நீங்களே போய் எடுத்து போட்டு சாப்பிடுங்க. அவங்கவுங்க ஃபஸ்ட்டு அவங்கவுங்க தான் சாப்பிட்டுக்கணும். போட்டு வந்தாலும் தர முடியாது.
அடிப்பாவி, இவன் சொன்ன மாதிரி பேசலங்கிறதுக்காக சோறு போட மாட்டேங்கிறியா நீ? பார்த்துக்கிறேன் போ. அக்கா என்னக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே காணோம்.
அதான் பாருடா, எவ்வளோ நேரம் ஆகுது சொல்லி இன்னும் காணோம். மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஏய் எரும மாடுங்களா, இன்னும் என்னடி பண்ணுறீங்க? சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? பன்னெண்டு மணி ஆக போகுது. சீக்கிரம் வந்து தொலைங்க, கேக் வெட்டணும். அடிப்பாவி, என்னடி ட்ரெஸ் இது? ஏடி உன்னை நியூ இயர் கேக் வெட்ட வர சொன்னா இப்படி மேக்கப் போட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கியே.
ஐயோ லூஸே, நியூ இயர் அதுமா தானே புது ட்ரெஸ் போடுவாங்க, அதை தான் நான் இப்போவே போட்டுட்டேன். இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
என்னமோ உன் இஷ்டம், எதையோ போட்டுட்டு வா. முதல்ல கேக் வெட்டுவோம். டென்ஷன் போய் அந்த கேக் எடுத்துருவாடா.
டூ மினிட்ஸில் வந்துடுறேன்க்கா. Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி கேக்கை எங்களுக்கு தந்ததே.
ஏய் தப்பு தப்பா பாடாதடா, கேக்கை கொண்டு வாடா, படுத்துறவங்கடா எல்லாரும். வந்துட்டேன் வந்துட்டேன், நானும் வந்துட்டேன். கரெக்ட் டைம் வந்து பாத்தீங்களா? ஆமா ஆமா, நல்லா வந்த கரெக்ட் டைம்க்கு.
என்னடி நான் எல்லாம் கேக் வெட்டிடுவியா?
வாமா மகாராணி, உனக்கு பக்கத்துலேயே வீட்டை வச்சுட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம். ஒரு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறோங்கிற ஒரு அக்கறை யாருக்காவது இருக்கா? கொஞ்சம் கூட இல்லை. எல்லா ஆளாளுக்கு வீட்டில் உட்காந்துட்டு ஜாலியாக இருக்கீங்க.
சரி சரி, ஆரம்பிக்காத விடு. நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம், கேக்கு சாப்பிட்றோம். நாளைக்கு எல்லோரும் வெளியே போய் சாப்பிட்றோம். நாளைக்கு நியூ இயர் அதுமா வெளியே போய் சாப்பிட்டோம்னா தான் நம்ம வருஷம் ஃபுல்லாக வெளியே போய் ஜாலியாக சாப்பிட முடியும். இது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குக்கா.
இந்த கேக் ரொம்ப அழகா இருக்கு, எப்ப வெட்டுவீங்க? சாப்பிடலாம். சரி வாங்க எல்லாரும் வாங்க, டைம் ஆச்சு, பன்னெண்டு மணி ஆச்சு பாருங்க. எல்லாரும் பக்கத்தில் வாங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கேக் வெட்டுவோம்.
Happy happy new year.
Happy new year friends. வா, அங்கே பாருங்க, மேலே பாருங்க, வானத்தில் பாருங்க, ஹாப்பி நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வாவ், சூப்பராக இருக்கு. நம்மளும் பட்டாசு வாங்கி கலர் கலராக வெடிச்சிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இதுக்கே அம்மா செம காண்டில் இருக்குதுன்னு உனக்கு பட்டாசு வர வேணுமா? ரொம்ப நேரடாடே. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கேக் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டுக்கு போங்க. நம்ம எல்லாரும் காலையில் மீட் பண்ணுவோம், வெளியே போகிறோம். ஓகேவா?
ஆ double okay. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லோரும் எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லணும். கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், எங்கே போகிறோம்?
கோயிலுக்கு போகிறோம்.
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே இங்கே இருந்தால் எங்கள் அம்மா என்ன எதெல்லாம் அடிக்குமே தெரியாது. நான் போகிறேன். பாய் பாய், குட் நைட். எல்லாருக்கும் Happy New Year. எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் இதுக்கு மேலே. பாய். டே நிக்சன் வாடா, சீக்கிரம் போகலாம். அப்பா அப்பா இன்னொரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கப்பா. நாளைக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அம்மா விட மாட்டாங்க, அதையும் நீங்கள் தான் அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுக்கணும்.
ஐயோ என்னம்மா சொல்கிற? இருக்கே உங்கள் அம்மா தாந்தோன்னு குதிச்சிட்டு இருக்கா, நான் வேற கட் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். இதில் நாளைக்கு வெளியே போகணுமா?
அப்பா நியூ இயர் எதுவுமே கோயிலுக்கு போனால் தானே நல்லது, உங்களுக்கு தெரியாதா?
ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்புறம் அடுத்த நாள்லாம் ஸ்கூல் போகணும். நாளைக்கு ஒரு நல்ல ஜாலியாக இருக்க முடியும். நீங்கள் தான் அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கி தரணும்.
கேக் எங்க? கேக் வெட்டிட்டீங்களா?
ஐயோ சாரிப்பா, முதல்ல ஹாப்பி நியூ இயர்ப்பா உங்களுக்கு.
ஹாப்பி நியூ இயர்ப்பா. ஹாப்பி நியூ இயர்டா தங்கங்களா. எப்பயும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் சரியா? கேக்கெலாம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் சாப்பிடுங்க. நாளைக்கு கோயிலுக்கு பார்க்கலாம், அம்மா கிட்ட நான் சொல்லி பார்க்குறேன். அவள் விடலைனாலும் நாளைக்கு நீங்கள் காலையில் கேட்டுக்கிட்டே இருங்க, கோயிலுக்கு போகணுன்னு கேட்டுகிட்டே இருங்க, விட்டுருவா.
ம் சரிப்பா, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டுகிட்டே இருந்தால் இது விடுவாங்களாம்மா? ம் அடிச்சிருவாங்கப்பா.
ஆமாப்பா, அம்மா ஒரு தடவை சொல்லிட்டா நான் ஒரு தடவை சொன்ன மாதிரி போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அவ்வளோதான். இல்லை இல்லை, அப்படிலாம் அடிக்க மாட்டேன் நியூ இயர் அதுவுமா, நீங்கள் பயப்படாதீங்க. நானும் சொல்கிறேன், நீங்களும் நாளைக்கு ஒரு தடவை கேளுங்க.
சரிப்பா.
சரி சரி, டைம் ஆச்சு, எல்லோரும் போய் படுத்து தூங்குங்க போங்க.
டேய் நிக்சனே, அம்மா எங்கே இருக்காங்க பாரு, போய் கேட்க கொடுத்து ஐஸ் வைப்போம்.
அம்மாவை எப்படி ஐஸ் வைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கா. இப்போ பாருங்க. எப்பா கடவுளே, இந்த வருஷமாவது எல்லாருக்கும் நல்ல வருஷமாக இருக்கணும். எந்த கொரோனா நோய் நொடியும் இல்லாமல், எந்த பேரழிவும் இல்லாமல் எல்லாரும் நிம்மதியாக வாழணும். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். டட்டட்டா டட்டட்டா டட்டட்டா, ஹாப்பி நியூ இயர். அடடடா, அந்த காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம் காலேஜ் படிக்கும்போது. இந்த பாட்டை பாடிக்கிட்டு கேக்கெல்லாம் வெட்டிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். ம் வயசாக வயசாக எல்லாம் மறந்தும் போகுது, ம் பண்ண என்ஜாய்மெண்ட்டும் போகுது. வருஷா வருஷம் நியூ இயர் ஆனால் இந்த பாட்டை போட்டு ஒரு அலப்பறையை பண்ணுவோம் பாரு நைட்டானா. அப்பப்பப்பப்பா, அது இல்லவா நியூ இயரு. ம் இந்த காலத்து பிள்ளைங்க பரவாயில்ல, ஏதோ ஜாலியாக கேக் ஒன்று வெட்டி சிம்பிளாக முடிச்சிருதுங்க. இதெல்லாம் எங்கே தெரிய போகுது இந்த சாவித்திரிக்கு. நம்ம பொண்டாட்டி ரொம்ப மக்குப்போ, ரொம்ப பொத்தி பொத்தி வளர்த்து வச்சுருக்காங்க பிள்ளை பிள்ளைய. சரி, ம் எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா கடவுளே. இந்த வருஷமாவது எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுங்க.